எங்கள் தினசரி அப்பம். இதை உனக்கு முன்பாக வைத்துச் சாப்பிடு. நான் ஜனங்களை விருந்துக்கு அழைத்தது முதல் இதுவரைக்கும் இது உனக்கென்று வைக்கப்பட்டிருந்தது. ஒன்று சாமுவேல் ஒன்பதாம் அதிகாரம் இருபத்தி நான்காம் வசனம்.
பிரியமானவர்களே, சோர்ந்து போகாதிருங்கள். கர்த்தர் உங்களுக்காக நல்ல ஈவுகளை வைத்திருக்கிறார். உங்களுக்குரிய ஆசீர்வாதங்கள், உங்களுக்குரிய நன்மைகள் உங்களுக்காகவே கர்த்தர் ஆயத்தம் பண்ணி வைத்திருக்கிறார். தேவன் தன்னை நேசிக்கும் மக்களுக்காக ஆயத்தம் பண்ணினவைகளை கண் காணவும் இல்லை, காது கேட்கவும் இல்லை. சாமுவேல் சவுலை நோக்கி, நான் ஜனங்களை விருந்துக்கு அழைத்தது முதல் உனக்காக முன்னந்தொடை வைக்கப்பட்டிருக்கிறது என்றான். பிரியமானவர்களே, நீங்கள் சொல்லலாம், இதுவரைக்கும் எனக்கு எந்த நன்மையுமே கிடைக்கவில்லையே என்று. கலங்காதீர்கள். ஆண்டவர் இதுவரைக்கும் நல்ல மகிமையான ருசி நிறைந்த ஆசீர்வாதங்களை உங்களுக்காக வைத்திருக்கிறார். எதிர்பார்ப்போடு இருங்கள். ஏற்ற வேளையில் ஆண்டவர் உங்களுக்கு தந்தருளுவார். ஆமேன்.